அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 2023ல TNPSCல மொத்தம் 23 எக்ஸாம் நடந்திருக்குங்க. அதுல டைம் அண்ட் ஒர்க்ல 54 கேள்விகள் கேட்டு வச்சிருக்கான். அடேங்கப்பா, இந்த 54 கேள்விகள் எந்தெந்த எக்ஸாம்ல எவ்வளோ எவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்கான் அப்படின்றத டீட்டெயிலாக உங்களுக்கு அனலைஸ் பண்ணி டேபிள் கட்டியே கொடுத்துருக்கேன். மற்றும் இந்த 54 கேள்விகளை PDF-ஆவே மாற்றி கொடுத்துட்டேன் வித் ஆன்சரோட. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த எக்ஸாமில் கேட்டிருக்கான் அப்படின்றதும் கொடுத்து வச்சிருக்கேன். இந்த PDF download பண்ணி இந்த கேள்விகள்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. 2022ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 51 கேள்விகள் டைம் அண்ட் ஒர்க்ல கேட்டிருந்தான். 2021ல வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டம், அதனால 20 கேள்விகள் தான் கேட்டிருந்தாங்க. மொத்தமா கடந்த 3 வருஷத்துல 125 கேள்விகள் டைம் அண்ட் ஒர்க்ல கேட்டிருக்கான். இந்த 125 கேள்வியும் ஒரே இடத்துல வச்சிருக்கேன். எப்போ வேணாலும் நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்க முடியும். சரி சார், நீங்க ஒர்க் அவுட் பண்றது கொடுத்துட்டீங்க, கிளாஸ் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதையும் பார்த்தீங்கன்னா அந்த டைம் அண்ட் ஒர்க்ல 105 கணக்குகள் முழுக்க முழுக்க ஷார்ட்கட்லயே டாபிக் வைஸா பிரிச்சு பிரிச்சு உங்களுக்கு கிளாஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த கிளாஸஸ்லாம் எப்படி பார்க்கணும், இந்த கொஷின்லாம் எங்க போய் பார்க்கணும், இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்டா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்து வச்சிருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் என்கிட்ட வந்து Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பெண் விட்டுருங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. நம்ம புதுசா என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டா TNPSC 2023 ஆண்டு கண்ணோட்டம் அப்படின்றத ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிலபஸ்ல GK பகுதியில் 10வது யூனிட்டா மேக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து சுருக்குதல், விழுக்காடு, LCM HCF, அப்புறம் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பளவு, கொள்ளளவு, அப்புறம் வந்து காலம் மற்றும் வேலை, இதே மாதிரி சிலபஸ்ல டாபிக் பிரிச்சு கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு டாபிக்லையும் 2023 எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்கான் அப்படின்றத ஒருங்கிணைச்சு பிடிஎஃபா கொடுக்க போறேங்க. ஃபர்ஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா காலம் மற்றும் வேலையை நம்ம எடுத்திருக்கோம். இது ஏன் சார் முதல்ல எடுக்கிறீங்க, அவ்வளோ இம்பார்ட்டனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் குரூப் 4 அல்லது குரூப் 2 படிக்கிறவங்களா இருந்தால் ரெகுலராக சராசரியாக ஒரு கடந்த 10 வருஷ குரூப் 4 குரூப் 2 கொஷின் எடுத்து பார்க்கும்போது டைம் அண்ட் ஒர்க்கில் ரெகுலராக 2 கேள்வி, மினிமம் 2 அல்லது 3 கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நான் அதுக்கு ப்ரூஃபும் உங்களுக்கு காட்டியிருக்கேன், கரெக்டுங்களா? ஸோ அதனால தான் முதல்ல நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த முக்கியமான தலைப்பை எடுத்திருக்கேன். இதில் பாருங்க, மொத்தம் 2023 23 எக்ஸாம் நடந்திருக்கு, சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்களேன், இங்கே ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வந்து 2023 குரூப் 3A exam நடந்துச்சு. இது குரூப் 4 லெவல். அதுக்கப்புறம் எல்லாமே பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு இது என்னன்னு மீனிங் சொல்கிறேன். 29 அப்புறம் 01/2023 இருக்கு இல்லையா? ஸோ 29ஆம் தேதி 1ஆம் மாதம் 2023 அன்னைக்கு டிஎன்பிஎஸ்சியில் ஒரு எக்ஸாம் நடந்திருக்கும். நீங்கள் ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ண வெப்சைட் போவீங்கல்ல, டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில், அதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடந்த டேட் கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டை தான் நான் உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கேன். ஏன்னா 23 எக்ஸாமோட பேர் போட்டிங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஜஸ்ட் நமக்கு எக்ஸாம் நடந்த டேட் தெரிஞ்சால் போதும் இல்லையா? அதனால இந்த எக்ஸாம் நடந்த டேட் தான் கொடுத்துருப்பேன், புரியுதுங்களா? ரைட். இதில் பாருங்களேன், முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கேள்வி தான் நிறைய இருக்கும். இங்கே பாருங்க, 2 கேள்வி, 3 கேள்வி, 2 கேள்வி, 3 கேள்வி. இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 2 3 கேள்வியாக தான் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த 19/8/2023 அன்னைக்கு வந்து கோர்ட்டில் நடக்கிற ஒரு எக்ஸாம் நடத்திருந்தாங்க. அதில் மேக்ஸில் கொஷினே கேட்கல, அதனால தான் நோன் கொடுத்துட்டேன். மீதி எல்லாத்துலேயுமே மோஸ்ட்லி 2 3 கேள்வி தான். ஒரு கேள்வின்றது ஏதாவது ஒரு எக்ஸாமில் தான் ஒவ்வொரு கேள்வியாக கேட்டு வச்சிருக்காங்க. நான் அதை அழகாக தெளிவாக உங்களுக்கு அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்போ வரக்கூடிய குரூப் 4 அண்ட் குரூப் 2 எக்ஸாமுக்கும் டைம் அண்ட் ஒர்க்கில் 2 அல்லது 3 கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு அப்படின்றத இந்த அனலைஸ் மூலமா தெரிய வருது, புரியுதுங்களா? அப்படியே கீழே வரேன். இப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 54 கேள்விகளும் அழகா டேட் வைஸாவே பிரிச்சு கொடுத்துருக்கேன் வித் ஆன்சரோட. இதுல வந்து பார்த்தீங்கன்னா 99% நம்ம நடத்தின கிளாஸ்ல இருந்து தான் டைரக்டாவே கொஷின்ஸ் கேட்டு வச்சிருக்காங்க. நீங்க பாருங்களேன், நீங்களே பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சுப்பீங்க. சரி சார், இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் PDF download பண்றதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்லிடலான்னு இருக்கேன். என்ன அப்படின்னு கேட்டா, வீடியோ கிளாஸஸ் 2022 21 நடந்த கொஷின் பேப்பர்லாமும் நான் ஒருங்கிணைச்சு வச்சிருக்கேன். அதில் எடுத்து போய் காமிச்சிட்டு இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 54 கேள்விகள் நீங்கள் ஒரு முறை நடத்திட்டா நல்லா இருக்கும் சார் ஷார்ட்கட்லேயே அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி வந்து நம்ம டைம் அண்ட் ஒர்க் வந்து குரூப் 4 ஸ்பெஷல் கிளாஸ்ல நடத்திட்டோம் 105 கேள்வி. இருப்பினும் இந்த 2023 மட்டும் நீங்கள் தனியாக நடத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு 1000 கமாண்டாவது வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து நடத்திடுறேன். ஏன்னா ஒரு 10 பேர் கேட்குறாங்கன்னு வச்சுங்க, மீதி பேர் எல்லாருமே அந்த கிளாஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ 10 பேருக்காக நம்மளால ஒரு டைம் ஒதுக்கி கிளாஸ் போட முடியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால தான் கேட்குறேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நான் ஒரு 1000 கமெண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது ஃபுல்லாகவே ஒரு வாரத்தில் முடிச்சு கொடுத்துறேன். சரிங்களா? ரைட். இந்த பிடிஎஃபோட எண்டில் மேலும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் கொடுத்துருப்பேன். சரிங்களா? இந்த வெப்சைட் நான் கிளிக் பண்ணுறேன். சரி, எனக்கு இந்த பிடிஎஃப்லாம் தெரிலப்பா அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குரூப் 4 கணிதம் அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பேன். குரூப் 4 கணிதம்னு கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கையும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மேக்ஸுக்கான வெப்சைட் தான். ஸோ நான் வந்துட்டேன். இந்த பேஜ் கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்குது போல இருக்குது, அதான் நெட்டு ஸ்பீடு கம்மியாக இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், பேஜுக்கு வந்துடுவோம். லோட் ஆகிட்டு இருக்கு. எஸ், வந்தாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, இதில் வந்து நம்ம ஒரு 500 கேள்விகள் இருக்குது. குரூப் 4 சிலபஸ் வைஸாக, குரூப் 2 சிலபஸ் வைஸாக நடத்திருப்பேன். இதில் முதல் பாக்ஸாக இங்கே பாருங்க, இப்போதைக்கே இங்கே என்ன இருக்குது, காலம் மற்றும் வேலை போர்ட்டல் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாக்ஸை டச் பண்ணுங்க. இந்த பாக்ஸை நீங்கள் டச் பண்ணீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க்கு போர்ட்டலுக்கு போயிடும். சரிங்களா? நான் அந்த பாக்ஸ் டச் பண்ணுறேன். டச் பண்ணோம்னே அந்த பேஜுக்கு கொண்டு போயிடும். சரிங்களா? ஸோ இங்கே வந்துட்டீங்கன்னா அழகாக எல்லாத்தையுமே உங்களுக்கு பிரித்து பிரித்து கிளாஸஸ் கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ லோட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன், ஃபர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதில் என்னென்ன எழுதிருக்குன்னு பார்த்தா 2020ல் கொரோனா காலகட்டம் மூணே மூணு எக்ஸாம் தான் நடந்துச்சு. 2021லயும் கொரோனா காலகட்டம் பாதி இருந்துச்சு, ஒரு 13 எக்ஸாம் நடந்திருக்குங்க. ஸோ மொத்தமாக அது ரெண்டுத்தையுமே ஒன்றா ஆக்கிட்டேன். இதில் வந்து 20 கேள்விகள் டைம் அண்ட் ஒர்க்கில் கேட்டிருக்காங்க. அடுத்தது 2022 TNPSC எக்ஸாமில் வந்து 51 கேள்விகள் கேட்டிருக்காங்க. 2023 இப்போதான் ஃபைனலு, இதில் வந்து 54 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த கொஷின்ஸ் எல்லாம் அழகாக பிரித்து கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் 2020 21 கொஷின்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும் சார்னா அந்த ப்ளூ கலர் பட்டனை டச் பண்ணாவே போதும், அந்த வெப்சைட்டுக்கு போயிடும். சரிங்களா? ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் கொஷின்ஸை அழகாக பார்த்துக்கலாம். இதை வந்துட்டோம் பாருங்க, லோட் ஆயிடுச்சா? இங்கே பாருங்க, 2020 2021னே கொடுத்து வச்சுட்டுனா அப்படியே வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் அப்படியே காட்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுக்குற டேட் எல்லாமே எக்ஸாம் நடந்த டேட்டுங்க. சரிங்களா? ஸோ எக்ஸாம் நடந்த டேட்டு தான் நான் அங்கே வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருப்பேன். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அந்த கொஷினை போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஃபர்ஸ்ட் கேள்வி நான் படிச்சிட்டேன். இதுக்கு ஆப்ஷன் எது சரி அப்படின்னு பார்க்கணுன்னா ஜஸ்ட் ஆப்ஷனை கை வைங்க. இப்போ இந்த கேள்வி நான் படிச்சு முடிச்சிட்டேன். இப்போ இதுக்கு ஆப்ஷன் ஏன்னு கை வைக்கிறேன். சரிங்களா? ஸோ கரெக்டாக இருந்தால் கிரீனில் காட்டும். இப்போ நான் ஆப்ஷன் ஏ கை வச்சேன், தவறுனா ரெட்ல வந்துடும். சரிங்களா? இன்ட்டு போட்டு அப்போ அதுக்கு எது சரியோ அது கிரீன்ல காட்டும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி அதே மாதிரி படிச்சுட்டு இதுக்கு வந்து இப்போ நான் ஆப்ஷன் சி 60 நிமிஷம் கை வைக்கிறேன். பாருங்க, கரெக்டாக இருந்தால் டிக் மார்க் போட்டு கிரீன்ல காட்டிடும். ஸோ கிரீன்ல மட்டும் வந்தால் கரெக்டுங்க. ஓகேவா? ரெட்ல வந்துச்சுன்னா அது தவறு, அதுக்கு எது சரியோ அதை கிரீன்ல காட்டியிருப்பாங்க. சூப்பராக அப்படியே கொஷின்ஸ் பார்த்து அடுத்த செகண்டே எது சரி தவறுன்றத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ மொத்தம் 20 கேள்விகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படியே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துங்க. இதுக்கு நான் வீடியோலாம் போடல, சரிங்களா? ஸோ அப்போ வீடியோ எங்கே சார் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால் அப்படியே பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டுனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2021, 22, 23 நடந்த கொஸ்டின்லாம் தனித்தனி பாக்ஸ் கட்டி கொடுத்துட்டுனா அப்படியே கீழே வந்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் அதில் ஒரு 56 கேள்விகள் நடத்தியிருக்கேன். சரிங்களா? இது 7th புக்லையும் 8th புக்லையும் இருக்குது. அதுக்கு அடுத்ததா காலம் மற்றும் வேலை, இதில் 51 கேள்விகள் நடத்தியிருக்கேன். இது வந்து 8th புக்கில் இருக்குது. இது ரெண்டு டாபிக் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா டைம் அண்ட் ஒர்க் வந்து கம்ப்ளீட்டடுங்க. அப்போ இதில் ஒரு 51, இதில் ஒரு 56, அப்போ எவ்வளோ ஆயிடுச்சு? 107 கேள்வி. நான் 105னே சொன்னேன், 107 கேள்விகள் முழுக்க முழுக்க ஷார்ட்கட்டில் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் டைம் அண்ட் ஒர்க்கை படிக்கிறீங்க அப்படின்னா முதல்ல இந்த கிளாஸஸ் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிடுங்க. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ஓல்டு கொஷின் பேப்பர் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கோங்க. சரிங்களா? நிறைய கேள்வி அப்படியே டைரெக்டாகவே இருக்கும். ஏன்னா நான் அந்த ஓல்டு கொஷின் பேப்பரும் புது புக்கு பழைய புக்கு இதை சேர்த்து தான் உங்களுக்கு கிளாஸஸ் நடத்தி கொடுத்துருக்கேன். தெளிவாக புரியுதுங்களா? ஏதாவது டவுட்டாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுக்கலாம். இங்கே கமெண்டில் இருக்கும், இது இருக்குது பார்த்தீங்களா? இங்கே வந்து கமெண்ட்லேயே எனக்கு இந்த கொஷின் புரியலன்னு சொன்னீங்கன்னா நான் அதை வந்து தனி வீடியோவை கூட உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர்பா. இப்போ இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு பார்த்துருவோம். கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. நம்ம இப்போ Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணுற லிங்க்லாம் இருக்கும் இல்லையா, அப்படியே கீழே வாங்க. குரூப் 4 கணிதம்லாம் இருக்கும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா TNPSC 2023 ஆண்டு கண்ணோட்டம், TNPSC 2023 ஆண்டு கண்ணோட்டம் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்துட்டா ஒன்றுமே இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த PDF download ஆகிடும். ஸோ அந்த PDF அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்க, பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு அந்த பிரிண்ட் அவுட் போட்டுட்டிங்கன்னா அந்த கேப்லேயே போதும், நமக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த ஷார்ட்கட் போட்டுடலாம். சரிங்களா? தனியாக நோட்டில் எழுத வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த பிடிஎஃப்லேயே நீங்கள் அந்த இருக்கிற கேப்பில் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? நான் அந்த PDF காமிக்கிறேன், இருங்க. இப்போ கொஸ்டினும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்ல ஆப்ஷன் அப்படியே நீட்டாக போட்டிருக்கேன். இந்த கேப்பே போதும் நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கிறதுக்கு. சரிங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், இது அப்படியே PDF போட்டு ஆன்சர் ஒர்க் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு கிளாஸ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் 1000 பேர் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணால் இந்த ஃபுல் கிளாஸும் நான் எடுத்து கொடுக்க தயாராக இருக்கேன். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு தலைப்பை எடுத்து இப்போ டைம் அண்ட் ஒர்க்கு எடுத்து முடிச்சாச்சுங்களா? ஸோ இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தனி வட்டின்னு எடுத்துக்கிட்டால் தனி வட்டியில் இந்த 2023 எப்படிலாம் கேட்டிருக்காங்க, கூட்டு வட்டியில் எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பிரித்து பிரித்து கொடுக்க போகிறோம். ஸோ கூடவே வாங்க, ஈஸியாக மேக்ஸில் 25 25 வாங்கிட முடியும். Bye brother and sister.